ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin கார்ஸ் யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு வந்துக்கூடிய கார்களை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா Hyundai Vernaங்க, எக்ஸ்எக்ஸ் வேரியண்ட்டு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நியூ டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. நம்பர் பாருங்கள், double four double seven. So இந்த கார் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் சேர்த்து கோட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி போட்டிருக்குங்க. sedan இல் நல்ல ஒரு லக்ஸுரி வண்டிங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துடுங்க. மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா push button start, dual air bag, six speed manual டிரான்ஸ்மிஷனுங்க. Automatic AC control எல்லாமே வந்துடும். எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் இருக்குது. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா நல்லா floor mat, noodles mat, branded seat cover எல்லாமே போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஸோ sedan இல் மீடியம் பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். ஃபேமிலிக்கு நல்ல ஒரு வெஹிக்கிளாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு டு மூணே கால் வரைக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. காரோட பூட் ஸ்பேஸ் பூட் ஸ்பேஸ் பாருங்கள், நல்லாவே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆம்பிளாக இவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எடுக்கிறவங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும் இந்த வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க, ரஸ்ட் கிடையாது. ஸோ எடுக்கிறவங்க ஜென்ரல் ஆயில் சர்வீஸ் பண்ணுற கண்டிஷனில் இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம போட்டு கொடுத்துடலாங்க, ஒன் இயருக்கு. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குதுங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா ஹுண்டாயிலேருந்து ஐ டுவெண்ட்டிங்க. வே வேரியன்ட் பார்த்திங்கன்னா மேக்னா வேரியண்ட்டு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனரு. ஃபியூல் பார்த்திங்கன்னா பெட்ரோலுங்க. லோ பட்ஜெட்டில் hatchback தேடி இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். வண்டி பார்த்திங்கன்னா ரொம்ப லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி. ஸோ ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா லைவில் தான் இருக்கும். டயரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிள் தேடிட்டு இருக்கவங்களும் இந்த வண்டி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் A C, power steering, power window, single air bag வந்துருங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரம் நியர்பை ஓடிட்டு இருக்குங்க. ஆடியோ பிளேயர் இருக்குது. Automatic A C control, six speed manual transmission, branded seat cover, floor mat, noodles mat. வண்டி பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோருக்குள்ளே தான் வரும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று டு ஒன்றரை வரைக்கும் கிடைக்குங்க. நல்ல வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. ஏசியெல்லாம் நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ வண்டி எடுக்கிறவங்களும் இதுக்கும் உங்களுக்கு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணணும். வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாதுங்க. ஃப்ரண்ட்டு பம்பர் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் கலர் லைட்டாக உறிஞ்சிருக்கும். ஸோ அது மட்டும் நம்ம டச்சப் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. நம்மளோட சேனலை முத முறை பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யூஸ்டு கார் தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா வண்டியில் ப்ராப்பராக வச்சுருக்காங்க. ஓரளவு பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க, சிங்கிள் ஓனர் petrol வேரியண்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குதுங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். விலை அனுசரித்து நம்ம எடுத்து தரலாம் நம்ம கஸ்டமருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டீசலில் ஒரு sedan வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் swift dzire VDI வேரியண்ட்டுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் இயருக்கு போட்டு கொடுத்துர்லாங்க. காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அவரேஜாக செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்லாவே இருக்குது வண்டி. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. ஃப்ரண்ட் பம்பர்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக டச்சப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எடுக்கிறவங்களுக்கு ஒர்க் எதுவும் கிடையாதுங்க. ஃப்ரண்ட் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. Inbuilt audio system, A C controls எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ நல்ல ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வண்டியில் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு டு மூணே கால் வரைக்கும் கிடைக்குங்க. இதில் A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். லோ பட்ஜெட்டில் swift dzire தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். லிட்டருக்கு இருபது கிலோமீட்டர் கண்டிப்பாக மைலேஜ் கொடுக்கும். டிசைர் நிறையா பேர் நம்ம சேனலில் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வண்டியை வந்து பாருங்கள். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நானூற்றம்பது லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உடையதுங்க இது. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷனில் இருக்குது.
நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் நம்ம ஒரு ஐம்பதாயிரரூபா இருந்தால் போதுங்க, இந்த வண்டியை நம்ம தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு sedan உங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, sx four. So இது பார்த்திங்கன்னா ஃபியூல் petrol ப்ளஸ் lpg வந்துடும். காரோட இன்சூரன்ஸ் இன்னும் ரெண்டு மாதம் லைவில் இருக்குங்க. டயர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட பாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாக் அண்டு கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க அந்த வண்டியை தாராளமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபைவ் இயர்ஸ் எஃப்சி போட்டு கொடுத்துடலாம். ஸோ எஃப்சி பார்த்திங்கன்னா இப்போ இன்னும் ரெண்டு மாதத்தில் முடிகிற கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். இதில் A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ரிமோட் கீ வந்துடுங்க. ஸோ ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா near one lakh fifty thousand கிட்ட ஓடி இருக்குது. இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். lpg க்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் இன்டீரியர்லாம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ லோ பட்ஜெட்டில் sedan கார் தேடிட்டு இருக்கோம். இந்த வண்டியை வந்து பாருங்கள். நல்ல சீட்டிங் கெப்பாசிட்டி உள்ள வண்டி. இந்த வண்டிக்கு லோன் வேணும்னா லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு ஒன் லேக் வரைக்கும் வாங்கிக்கலாங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனருங்க. ஒன்று தொண்ணூறு கேட்குதுங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வந்து நேரில் பார்த்துட்டு பேசிக்கலாம். Thanks for வாட்சிங் video. Thank you so much.